இன்றைக்கி மீன் வாங்க போனேன். ரெண்டு வகை மீன் வாங்கினேன். ரெண்டும் ஒரு கிலோ. இது வந்து முந்நூறுரூபா மீன், வெட்டுறதுக்கு நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா. இது உங்கள் ஊரில் எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஒரு மீன் வந்து சங்கரா, இன்னொரு மீன் பேர் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து இந்த மீன் பேர்லாம் மைண்டில் நிற்கவே நிற்காது. எனக்கு தெரிஞ்ச மீனே ரெண்டே ரெண்டு வகை தான். ஆனால் வந்து மீன்காரமாக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் மறுபடியும் அந்த மீன் இருந்ததுனால வாங்கிட்டேன். இது எல்லாமே கடல் மீன் தான். ஏரி மீன் இருக்கும், நான் வாங்க மாட்டேன். ஏரி மீன் வாங்கினா ரொம்ப கம்மி. ஆனால் கடல் மீன் வாங்கினா ஒரு கிலோவே விலை ஜாஸ்தி. இதே ஏரி மீனில் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றம்பது ரூபா கூட ஒரு கிலோ கிடைக்கும். ஆனால் எங்களுக்கு என்னமோ ஏரி மீன் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக ஆனால் கூட கடல் மீனாக வாங்கிடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி புது சட்டியில் தான் குழம்பு வச்சுருக்கேன். ஒரே ஒரு மாங்காய் கொட்டை மட்டும் போட்டு புளி கரைச்சலை ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப ருசியாக இருந்துச்சு.